தொடக்கணும், இதெல்லாம் தொடக்க முடியாது என்னால். குறுக்கு வலி வந்துடும். அப்புறம் குறுக்கு வலி வந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது என்னால். சரியா? பூவெல்லாம் கழட்டிடுவோம். பூவெல்லாம் வேணாம். ஓ சரி, வேலை முடிஞ்சிருச்சு. இது என்ன செய்யணும்? வேலை முடிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடை கூட்டிக்கிறேன். அது கொஞ்சம் தெரியும். வீடை கூட்டிக்கிறேன். ஆ விளக்க மரம் சரி, விளக்க மரம் காண தூக்குவோமா? வெளியே கிடக்கு விளக்கு மரம். ஆ ஏண்டா ஒரு லைக் வருதா? ஏழு லைக் வருதா? ஆ போதும், ஃபேனில் படுக்கணும். ஐஷ், சார்ஜும் போடணும், ஆ எல்லாம் பண்ணணும், ஃபேனும் ஓடணும். சரியா? ஃபேனும் ஓடணும், சார்ஜ் ஏறணும், காலை தோசை சுடணும், சோறு காய்ச்சணும், இம்புட்டு வேலை தெரியுமா? விளக்கமாறு காணும். வெளியே சேலையை காய போடக்கூடாது. ஏன் தெரியுமா? சேலையை காய பார்ப்போம். சேலையை வெளியே காய போடக்கூடாது, கலாண்டு போயிடுவாங்க சேலையை. எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்ப ஒரு ஐம்பது சேலை தூக்கி போயிட்டாங்க கலாண்டு, தெரியுமா?
சரிப்பா, சாம்பார் அந்த வேலைக்கு மழை தெரியுது. காலைக்கு லேட்டாக எழுந்திரிச்சாலும் I don't worry. Okay, தோசையை ஊற்றி சாம்பார் ஊற்றி கொடுத்துடலாம். சரிங்களா? ரைட்டா. சரி, நான் லைவை முடிச்சுக்கிறேன், தூங்க போகிறேன். ஓகேவா? எனக்கு லைக் போட்டவங்க, சூப்பர் ஸ்டார் போட்டவங்க எல்லாத்துக்கும் கோடி கோடி நன்றி. ஆ ஏ கிழவி பைடா, யாரடா கிழவின்னு கேட்குற? Spanner, I don't touch me. ஸ்பேனரே கிடையாது யாருக்குமே. நானே ராணி, நானே ராஜா, நானே மந்திரி. நான் எதையும் சந்திப்பேன். போய் தூங்கு, சரியா? Spanner, I don't touch me. Okay, நீங்கள் போய் தூங்குங்க, நாளைக்கு வாங்க.